Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யூடியூப்ல சரி இன்ஸ்டாகிராம்ல சரி நிறைய ஃபாலோவர்ஸ் நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி தொழுகணும், எப்படி அழகான முறையில நாம தொழுகணும் என்பதாக ஒரு வீடியோ நீங்க போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம எப்படி தொழுகணும் முழுமையான விவரத்தை இன்ஷா அல்லாஹ் நாம இந்த வீடியோவிலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, முதலாவது நாம அறிய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொன்னா, தொழுகைக்கு உள்ள நாம போகும் பொழுது ஏழு விஷயத்த கன்ஃபார்மா செய்யணும். இந்த ஏழு விஷயம் செஞ்சாதான் நாம தொழுகைக்கு உள்ளேயே போக முடியும். ஓகேவா? இது தொழுகையுடைய ஷராயித், தொழுகைக்குரிய நிபந்தனைகள் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஏழு விஷயம் செஞ்சா மட்டும்தான் நாம தொழுகைக்குள்ள போக முடியும். இந்த ஏழு விஷயத்துல முதலாவது நம்முடைய தொழுகக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த இடம் சுத்தமா இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கணும். நம்பர் ஒன். இரண்டாவது, நம்முடைய உடல் சுத்தமா இருக்கா இல்லையா. மூன்றாவது, நம்முடைய ஆடைகள் அது சுத்தமா இருக்கா இல்லையா. ஓகேவா? இந்த மூணு விஷயத்த சுத்தத்தை அடிப்படையில இந்த மூணு விஷயத்த பார்க்கணும். நாலாவது, நம்முடைய ஆடைகள் இருக்குல்ல, நம்முடைய ஆடைகள் நம்முடைய மான உறுப்புகளை மறைச்சிருக்கா. இடுப்புக்கு தொப்புளுக்கு மேல இருந்து முட்டிக்கு கீழே வரைக்கும் இது ஆண்களுக்குரியது, பெண்களுக்கு ஃபுல்லா மறைச்சிருக்கணும். இந்த மாதிரி மறைஞ்சிருக்கா இல்லையா. உதாரணமா நம்முடைய பேண்ட்ல முட்டிக்கு மேல ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு காயின் சைஸ் கிழிஞ்சிருக்குன்னு சொன்னா இப்ப அவர் தொழுகைக்கு அனுமதி இல்லை, தொழுக முடியாது. ஏன்னா அவரு தொழுகை நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இல்லை, எனவே அவர் தொழுக முடியாது. இந்த மாதிரி தொப்புளுக்கு மேல இருந்து முட்டி கீழே வரைக்கும் ஆடைகளை மறைச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். இது நாலாவது. ஐந்தாவது, நாம எந்த நேரத்திற்குரிய தொழுகையை தொழுகிறோம். உதாரணமா அஞ்சு மணிக்கு தொழுகிறோம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தொழுகிறோம்னு சொன்னா இது வந்து என்ன தொழுகை, அசர் தொழுகை அப்படின்ற நேரத்தை அறிஞ்சிருக்கணும். நான் வந்து அசர் தொழுகிறேன் அப்படின்னு நினைச்சு அது தொழுகணும், நேரத்தை அறிஞ்சு தொழுகணும். நைட் எட்டு மணிக்கு போயிட்டு நான் லொஹர் தொழுகிறேன்னு சொன்னா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஓகேவா? ஐந்தாவது நேரத்தை அறிவது. ஆறாவது, நாம கிப்லாவை முன்னோக்கி நாம தொழுகணும். கிப்லா கிப்லா இந்த பக்கம் இருக்குது, இப்படி தொழுதா தொழுக கூடாது. ஆறாவது. ஏழாவது, நாம நீயத்து வைக்கணும். நான் தொழுகதான் போறேன் அப்படின்னு நீயத்து வைக்கணும். நீயத்து வைக்காம நம்ம போயிட்டு ருக்கு செய்யறோம் சஜிதா செய்யறோம்னு சொன்னா அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. எனவே இந்த ஏழு விஷயத்தை கவனிச்சு நாம தொழுகைக்குள்ள போனா மட்டும்தான் தொழுகைய அல்லாஹத்தாலா ஏற்றுக்கொள்வான். இந்த ஏழு விஷயம் இல்லாம அல்லாஹத்தாலா தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த ஏழு விஷயம் புரிஞ்சா? சரி, தொழுகைக்குரிய நிபந்தனையை நம்ம செஞ்சு முடிஞ்சாச்சு. அடுத்ததாக தொழுகைக்கு நாம உள்ள போக போறோம். தொழுகைக்கு உள்ள போறதா இருந்தா நமக்கு தேவையான இடம் பள்ளிவாசலா இருந்தா பள்ளிவாசல், அப்படி இல்லைன்னு சொன்னா வீடா இருந்தா முசல்லா, இதெல்லாம் விரிச்சு வச்சுட்டு இப்ப நம்ம தொழுகைக்கு உள்ள போறோம். தொழுகைக்குள்ள ஆறு விஷயம் கட்டாயமாக நம்ம செய்யணும். இது தொழுகையுடைய ஃபர்ல், கட்டாய கடமைகள் இந்த ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயம் இல்லாம தொழுகை இல்லை. ஓகேவா? அந்த ஏழு விஷயங்கள் நிபந்தனை, அது இருந்தாதான் தொழுகைக்கு உள்ளேயே போக முடியும். தொழுகைக்குள்ள வந்த பிறகு இந்த ஆறு விஷயத்தை நாம கவனிச்சு தொழுகணும். அதுல முதலாவது தக்பீர் தஹ்ரீமா. அதாவது நாம தொழுகைக்குள்ள போறோம், தொழுகைக்குள்ள தஹ்ரீம் ஹராமாக்கப்பட்டுருச்சு. நம்ம தொழுகைக்கு முன்னாடி பேசலாம், சிரிக்கலாம், சாப்பிடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா தக்பீர் தஹ்ரீமா ஹராமான தக்பீர், அதாவது கண்ணியமான தக்பீர். நம்ம தக்பீர் கட்டிட்டோம்னு சொன்னா இப்ப தொழுகையில பேசக்கூடாது, சிரிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. நாம தொழுகைக்கு உள்ள வந்தாச்சு. ஓகேவா? தொழுகைக்குள்ள வந்தாச்சு. இதுதான் தக்பீர் தஹ்ரீமா. இதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு கைகளை கிப்லாவின் முன்னோ கிப்லாவுக்கு நேரா முன்னோக்கி காது வரைக்கும் கொண்டு போய், காதை டச் பண்ணவோ குடிக்கவோ எதுவுமே தேவையில்லை. காது வரைக்கும் நேரா கொண்டு போனோம். கைகள் எல்லாம் நேரா ஸ்டிப்பா இருக்கணும். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, நேரா இருக்கணும். கிப்லா முன்னோக்கி காது வரைக்கும் கொண்டு போகணுமே தவிர காதை பிடிக்க தேவையில்லை. இப்ப இவ்வளவு தூரம் வச்சுட்டு அல்லாஹு அக்பர். ஓகேவா? அல்லாஹு அக்பர். நாம கை கைய வந்து கிப்லாக்கு நேரா வச்சுக்கிட்டு கண்ணையே கிப்லாக்கு நேரா வைக்கணும். இந்த கையை போதுல்ல, இந்த கை போகும்போது நம்ம கண் அப்படியே கீழே போயிடணும். கரெக்டா நம்ம எங்க சஜிதா செய்வோமோ அந்த இடத்த பார்க்கணும். கை இருக்குது, அல்லாஹு அக்பர். ஓகேவா? நம்ம கீழே பார்க்கணுமா அங்க பார்க்கணுமா எந்த சந்தேகமும் தேவையில்லை. கை போகும் பொழுது நம்ம கண்ணும் நேரா கீழே போயிடணும். அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டுவது முதலாவது ஃபர்லு. ஓகேவா? இது செஞ்சாதான் நம்ம தொழுகைக்குள்ளேயே போக முடியும். தக்பீர் இல்லாம நீங்க என்ன பண்ணீங்க, நேர தொழுகை போயிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு துவா அப்படின்னு சூரா ஓதுனீங்கன்னு சொன்னா அப்படின்னு சூரா ஓதுனீங்கன்னு சொன்னா இந்த தொழுகையில நீங்க தொழுகைக்குள்ளேயே போகல, சாதாரணமா குர்ஆன் ஓதுற மாதிரி கணக்குல வந்துடும். எனவே தக்பீர் தஹ்ரீமா நம்பர் ஒன் ஃபர்லு. கட்டுறோம்ல, தக்பீர் கட்டின உடனே கொஞ்ச நேரம் நிக்கணும். ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் இல்ல மூணு செகண்ட்ஸ் நாம நிக்கணும். இந்த கியாம் நிக்கிறது இந்த மாதிரி கியாம் நிக்கிறது ஃபர்லு, கட்டாயமா நிக்கணும். அதுக்கு அடுத்துதான் நாம கிராத்த ஓதணும், சூறாக்கள் ஓதணும். இந்த சூறாக்கள் ஓதுவது பர்லான விஷயங்கள். என்ன சூறா வேணா ஓதலாம், ஆனா கன்ஃபார்ம் குரான்ல இருந்து ஒரு சூறா இருக்கணும். இது மூணாவது ஃபர்லு. இப்ப தக்பீர் கட்டியாச்சு. ஓகேவா? தக்பீர் கட்டின உடனே சுன்னத்தான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆஹ் சனா ஓதுறது, சனா. அடுத்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த மூ இந்த மூன்று விஷயத்தை ஓதி முடிச்சிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين அப்படின்னு சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம தொழுகையில ஓதணும். இது சூரா ஃபாத்திஹா அனைத்து முஸ்லிம்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி தெரியலன்னு சொன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய மற்றும் மற்ற சூறாவுடைய லிங்க் நான் தரேன். அதுல போயிட்டு மனப்பாடம் செஞ்சுட்டு அப்புறமா நீங்க இன்ஷா அல்லாஹ் தொழுகையை ஆரம்பிங்க. ஓகேவா? இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியாச்சு. மனசுக்குள்ள ஆமீன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சவுண்டா நம்முடைய காது கேட்கிற அளவுக்கு ஆமீன் அப்படின்னு சொல்லணும். அடுத்து இன்னொரு சூரா, சின்ன சூரா நம்ம ஓத போறோம். அதுக்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஓதிட்டு இதுக்கு அடுத்து ஒரு நமக்கு தெரிஞ்ச சூறாக்கள், என்ன சூறான்னு இருக்கலாம். குரான் முழுக்க சூறா தான், மொத்தம் நூத்தி பதினாலு சூறா சேர்ந்ததுதான் ஒரு குரான். ஓகேவா? சில பேர் நினைப்பாங்க குரான் வேற சூறா வேற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு இல்ல, நூத்தி பதினாலு சூறா சேர்ந்ததுதான் ஒரு குரான். குரானுடைய ஆரம்பத்துல பெரிய பெரிய சூறாக்களா இருக்கும், குரானுடைய கடைசியில சின்ன சின்ன சூறாக்களா இருக்கும். இவ்வளவுதான் விஷயங்கள். இப்ப நம்ம பெரிய சூறா ஓதலாம், சின்ன சூறா ஓதலாம். யாராச்சும் ஆசைப்பட்டு நான் இஷா பிறகு நஃபில் தொழுகிறேன், நஃபில் தொழுகையில நான் வந்து பெரிய சூறா ஓதுறேன்னு சொல்லி சூரத்துல் பக்கராவோ சூரத்துல் ஆல இம்ரானா ஓதுனா தாராளமா ஓதலாம். அது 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 குர்ஆனு, இது சூரா அப்படி எதுவுமே இல்லை. நூத்தி பதினாலு சூறா சேர்ந்ததுதான் ஒரு குர்ஆன். ஓகே, இப்ப நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாலும் சூரா ஓதியாச்சு, அடுத்து ஆமீன் சொல்லியாச்சு, அடுத்து பிஸ்மில்லா ஓதியாச்சு. அதுக்கு அடுத்து قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين அப்படின்னு துணை சூறா ஓதணும். இந்த துணை சூறா என்ன சூறா வேணா இருக்கலாம். குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூறாவா இருக்கலாம், தப்பத் யதா சூறாவா இருக்கலாம், அலம் தர கைஃபா இருக்கலாம், அரைத்தல்லதி இருக்கலாம், என்ன சூறா வேணா ஓதலாம். அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்லு தக்பீர் கட்டுவது, இரண்டாவது ஃபர்லு கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறது, மூணாவது ஃபர்லு கிராத் சூறாக்கள் ஓதுவது. இந்த மூணு ஃபர்லையும் முடிச்ச பிறகு நாம ருக்கு போக போறோம். ருக்கு எடுப்பு போறோம். அல்லாஹு அக்பர். அல்லாஹு சொல்லும் போது நம்ம கை லைட்டா விலகணும். அல்லாஹு அக்பர் சொல்லும் போது ருக்குக்கு போயிடணும். ருக்குல சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம் அப்படின்னு மூணு முறை நாம ருக்கு செய்யணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ருக்குல நம்முடைய தலை, நம்முடைய முதுகு, நம்முடைய பேக் சைடு இந்த மூணுமே சரிசமமா கூடு போட்ட மாதிரி இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்ப தலையும் நம்மளுடைய முதுகு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா கோடு போட்ட மாதிரி இருக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா நமக்கு மு- நம்முடைய முதுகு மேல ஒரு கிளாஸ் வச்சா அதுல தண்ணி இருந்தாலும் ஆடக்கூடாது ஆடக்கூடாது அசையக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய கைகள் வந்து முட்டிய இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து பிடிக்க கூடாது. நம்முடைய முட்டிய ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். இதான் இருக்கும். அதே மாதிரி நம்ம கண்கள் வந்து நம்முடைய ரெண்டு கால்களுக்கு நடுவுல இருக்கணும் நம்முடைய கண்கள். இந்த மாதிரி நேரத்துல சுபஹான ரப்பியல் அதீம் அப்படின்னு ஓதணும். அடுத்து என்ன பண்ணணும்? சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு சொல்லி நாம ருக்குவிலிருந்து எந்திரிக்கணும். இவ்வாறு செய்வது ஃபர்ல் இல்ல, வாஜிபு மற்றும் சுன்னத்தான விஷயங்கள்ல சார்ந்ததா இருக்கும். ஓகேவா? ருக்கு செய்வதுதான் ஃபர்லு. அங்கிருந்து எந்திரிக்கிறது நம்ம எந்திரிச்சாதான் சஜிதா போக முடியும். அப்படியே சஜிதா போக கூடாது. அதனால எந்திரிச்சு நின்று சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நின்ற பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன துவா ஓத போறோம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டா ருக்குல இருந்து எந்திரிச்ச பிறகு நம்ம கண்கள் நேரா கீழே தான் இருக்கணும். அடுத்து ஃபர்ஸ்ட் தக்பீர் தஹரீமா ஃபர்லு, ரெண்டாவது கியாம் கொஞ்ச நேரம் நிக்கிறது, மூணாவது கிராத் ஏதாவது சூறாக்கள் ஓதுவது, நான்காவது ருக்கு போனோம். இப்ப ஐந்தாவது ஃபர்லு சஜிதா செய்வது, ரெண்டு சஜிதா செய்வது. எனவே நாம சஜிதா போகும்போது முதலாவது இப்படி முட்டியை வைக்கணும். நம்முடைய முட்டியை ஃபர்ஸ்ட் வைக்கணும். அடுத்து நம்முடைய கைகளை வைக்கணும். அடுத்து மூக்கை வைக்கணும். அடுத்து நெத்தியை வைக்கணும். இதுதான் அழகான பரிபூர்ணமான சஜிதா. ஓகேவா? பாருங்க, இப்ப முதலாவது நாம முட்டியை வச்சாச்சு, அடுத்து கையை வச்சாச்சு, அடுத்து மூக்கு, அடுத்து நெத்தி. இந்த மாதிரி நாம சஜிதா செய்யணும். இந்த மாதிரி சஜிதா ச- சஜிதாக்குள்ள போய் போன பிறகு மூணு முறை சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா அப்படின்னு மூணு முறை நாம சஜிதாவுடைய துவா ஓதிடணும். ஓகேவா? இப்ப சஜிதா போகும்போது நம்முடைய கைகள் நேரா எல்லா விரலும் கிப்லா முன்னோக்கி இருக்கணும். எல்லா விரலும் இப்படி விரிச்சு விரிக்க கூடாது, கையை இப்படி இழுக்கு இப்படி மடக்க கூடாது, நல்லா நார்மலா இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய வயிறும் தொடையும் ஒட்டக்கூடாது. ஆண்களா இருந்தா வயிறும் தொடையும் ஒட்டக்கூடாது. நம்முடைய இந்த கை இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடமும் கீழையும் போகக்கூடாது, இப்படி போய் படுத்துடக்கூடாது. கை தூக்கி இருக்கணும். ஓகேவா? தூக்கி இருக்கணும். இடுப்பும் தொடையும் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்த நம்ம பாதுகாத்து நம்ம தொழுகைய சஜிதாவை நிறைவேற்றணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே படுத்துருவாங்க போய் சஜிதால, சின்ன குழந்தைங்களா இருந்தா. அந்த மாதிரி செய்யாம கையை தூக்கிக்கணும். அல்லாஹு அக்பர் சுபஹான ரப்பியல் அலான்னு சொல்லி மூணு முறை ஓதிடணும். இப்ப சஜிதால இருந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி நாம உட்காருவோம். இதுக்கு பேர் ஜல்சா. ஓகேவா? இந்த மாதிரி ஜல்சால உட்காரணும். உட்கார்ந்து எதுவுமே ஒரு தேவையில்லை, நார்மலா சும்மா உட்கார்ந்தா போதும். ஒரு ரெண்டு செகண்ட் இல்ல மூணு செகண்ட். மறுபடியும் அல்லாஹு அக்பர், அங்க மூணு முறை சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா அப்படின்னு மூணு முறை ஓதி முடிச்சுட்டு சஜிதால இருப்போம். சஜிதால இருந்து மறுபடியும் ரெண்டாவது ரக்காத்து எந்திரிக்கும் பொழுது எதெல்லாம் ஃபர்ஸ்ட் வச்சோமோ ரிவர்ஸ் எடுக்கணும். முதலாவது நெத்தி எடுக்கணும், அடுத்து மூக்கு எடுக்கணும், அடுத்து கையை எடுக்கணும், அடுத்து காலை எடுத்து நேரா அடுத்த ரக்காத்துல போய் நிக்கணும். ஓகே, இப்ப நாம ஒரு ரக்காத்தை முழுமையா முடிச்சாச்சு. இந்த ஒரு ரக்காத்துல என்னென்ன வந்துருச்சுன்னு எல்லாமே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் கியா தக்பீர் கட்டியாச்சு, ரெண்டாவது கியாம்ல கொஞ்ச நேரம் நின்றாச்சு, மூணாவது கிராத் ஓதியாச்சு, நாலாவது ருக்கு செஞ்சாச்சு, ஐந்தாவது சஜிதா செஞ்சாச்சு, ரெண்டு சஜிதா செஞ்சாச்சு. இப்ப இந்த ஐந்து விஷயமும் ஒரு ரக்காத்துல வந்துருச்சுல. இதே மாதிரியே இப்ப நாம ரெண்டாவது ரக்காத்துக்கு எந்திரிச்சோம். ஓகேவா? செகண்ட் ரக்காத்துக்கு நாம எந்திரிச்சு நின்றோம். இப்பயும் அதே மாதிரியே சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுக்கு முன்பாக பிஸ்மில்லா மட்டும் ஓதுனா போதும். தொழுகையுடைய ஆரம்பத்துல மட்டும்தான் அஊது பில்லாவும் சனாவும் ஓதணும். ரெண்டாவது ரக்காத்து, மூணாவது ரக்காத்து, நாலாவது ரக்காத்துல வெறும் பிஸ்மில்லா மட்டும் ஓதி நம்ம சூறாக்களை ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரா ஃபுல்லா ஓதிட்டு மனசுக்குள்ள ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டாவது ஏதாவது துணை சூறா, ஃபர்ஸ்ட் ரக்காத்துல ஓதுன சூறா இல்லாம வேற ஒரு சூறாவை ஓதணும். ஃபர்ஸ்ட் ரக்காத்துல ஓதுனா அலம் ரகைப்ப ஓதணும்னு சொன்னா ரெண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு அஹத் இல்லையா குல் அஊது பிரப்பின் நாஸ், என்ன சூறா தெரியுமோ நம்ம தாராளமா ஓதலாம். இப்ப அந்த துணை சூறாவையே ஓதி முடிச்சுட்டு எப்படி ஃபர்ஸ்ட் ரக்காத்தை செஞ்சோமோ அதே மாதிரி ருக்கு போறோம், ருக்குல இருந்து எந்திரிக்கிறோம், சஜிதா போறோம், ரெண்டு சஜிதா செய்யறோம். ரெண்டு சஜிதா செஞ்சு முடிச்சுட்டு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் ரக்காத் எப்படி வெளியே எந்திரிச்சு நின்றோமோ அதே மாதிரியே தான். ஆனா செகண்ட் ரக்காத்துல செகண்ட் ரக்காத்துல நல்லா பாருங்க, சஜிதா போய்கிட்டு எந்திரிச்சு இப்படி உட்காருவோம். இந்த நேரத்துல நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த அத்தஹியாத்து உட்காரோம்ல, அந்த அத்தஹியாத்து உட்காருவது ஆறாவது பர்லு, அதாவது கடைசி இருப்பு. இப்ப ஃபஜ்ரா இருந்தா ரெண்டாவது ரக்காத் தான் லாஸ்ட் ரக்காத். இப்ப இந்த ரெண்டாவது ரக்காத்துல அத்தஹியாத்து உட்காரோம்ல, இது ஃபர்லு. அசரா இருந்தா நாலாவது ரக்காத்து தான் லாஸ்ட் ரக்காத்து. அப்ப அந்த நான்காவது ரக்காத்துடைய அத்தஹியாத்துல உட்காருவது அது ஃபர்லு. மக்ரிபா இருந்தா மூணாவது ரக்காத்து தான் லாஸ்ட் ரக்காத். இப்ப அந்த மூணாவது ரக்காத்துடைய அத்தஹியாத்துல உட்காருவது நம்ம ஃபர்லாக இருக்குது. ஓகேவா? எந்திரிச்சு உட்கார்ந்து நம்முடைய கால்கள் பாருங்க, கால்கள் நேரா குத்த வச்ச மாதிரி இருக்கணும், குத்த வச்ச மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்படி காலை வந்து போட்டக்கூடாது, குத்த வச்ச மாதிரி இருக்கணும். இப்ப குத்த வச்ச மாதிரி அப்படியே உட்கார்ந்து நாம அத்தஹியாத்து ஓத போறோம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து Assalamu alayka ayyuhan nabiyyu wa rahmatullahi wa barakatuhu Assalamu alayna wa ala ibadillahi ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதுதான் அத்தஹியாத். இந்த துவாவை நாம செகண்ட் ரக்காத்துல நாம ஓத போறோம். அதாவது செகண்ட் ரக்காத்துலயும் ஓதணும், லாஸ்ட் ரக்காத்துலயும் நம்ம ஓதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஜ்ரா இருந்தா ரெண்டு ரக்காத்து தான் ஃபர்லு. அப்ப நாம செகண்ட் ரக்காத்து தான் ஓத போறோம். அடுத்து இப்ப மக்ரிப் தொழுகையா இருந்தா செகண்ட் ரக்காத்துலயும் அத்தஹியாத் ஓதிடுவோம். அதே மாதிரி மூணாவது ரக்காத்து தான் லாஸ்ட் ரக்காத், அதனால மூணாவது ரக்காத்துலயும் நம்ம அத்தஹியாத் ஓதுறோம். இப்ப இஷா லொஹர் அசரா இருந்தா செகண்ட் ரக்காத்துலயும் நாம அத்தஹியாத் ஓதுவோம். செகண்ட் ரக்காத்துல அத்தஹியாத் ஓதிட்டு மூணாவது ரக்காத்துக்காக எந்திரிச்சணும், சலவாத்து துவா ஓத தேவையில்லை. இப்ப லாஸ்ட் ரக்காத்து தான் இந்த ரக்காத்தா இருந்தா இப்ப நம்ம அத்தஹியாத் ஓதணும், சஜிதா சலவாத்து ஓதணும், துவா ஓதணும். முக்கியமான விஷயம், நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி விரலாட்டுவது அப்படின்னு கேட்கறாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த மாதிரி ஓதி முடிச்சுட்டு நீங்க கையை எப்படியும் வைக்கலாம், இல்ல நார்மலா கையை வைக்கலாம். ஓகேவா? என்ன வேணா வைக்கலாம். இதுதான் அத்தஹியாத்துடைய முறை. இப்ப நாம ஆஹ் ரெண்டு ரக்காத்தை நாம பரிபூர்ணமா செஞ்சாச்சு. ஃபஜ்ர் தொழுகிறோம்னு சொன்னா இப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, ரெண்டாவது ரக்காத்துல அத்தஹியாத் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مجيد அப்படின்னு சலவாத்து ஓதணும். இதுக்கு அடுத்து
اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم.
அப்படின்னு துவா ஓதணும். ஓகேவா? இந்த துவா ஓதி முடிச்சிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அப்படின்னு நாம தொழுகைய முடிச்சிருவோம். இது ஃபஜ்ருடைய தொழுகையா இருந்தா மட்டும்தான். இப்ப மக்ரிபுடைய தொழுகையா இருந்தா என்ன செய்யணும்? நம்ம அத்தைஹாத் ஓதிடுவோம். அத்தைஹாத் ஓதிட்டு மறுபடியும் எந்திரிச்சு அல்லாஹு அக்பர் எந்திரிச்சு நின்றுட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்ல, எந்திரிச்சு நின்று, நான் சும்மா உட்காந்துருக்கேன், எந்திரிச்சு நின்று சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிச்சு ஃபாத்திஹா மட்டும்தான் ஓதணும். ஃபாத்திஹா ஓதிட்டு நேரா ருக்கு போயிடணும், சஜிதா போகணும். அதே மாதிரி ரெண்டு சஜிதா செஞ்சு முடிச்சுட்டு அத்தஹியாத்து சலவாத்து துவா ஓதி முடிச்சு சலாம் சொல்லணும். இது மூணு ரக்காத்தா இருந்தா சரி. அசரு மகரிபு இஷா இந்த மாதிரி தொழுகையா இருந்தா, அசரு லொஹூர் அசர் இஷாவா இருந்தா இப்ப நம்ம என்ன செய்யணும்? ரெண்டாவது ரக்காத்துல அத்தஹியாத் மட்டும் ஓதி முடிச்சிட்டு நேரா எந்திரிச்சு நின்று மூணாவது ரக்காத்து தொழுகிறோம். இந்த மூணாவது ரக்காத்து எப்படி தொழுகணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ரக்காத்துல தொழுத மாதிரியே தான் தொழுகணும். சனாவும் அழுது பில்லா மட்டும் ஆரம்பத்துல தேவையில்லை. அதே மாதிரி ஃபாத்திஹா ஓதணும், துணை சூரா ஓத தேவையில்லை. நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்லுடைய தொழுகையா இருந்தா ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காத்துல மட்டும்தான் துணை சூரா ஓதணும். மத்த ரெண்டு ரக்காத்துல இல்ல ஒரு ரக்காத்துல எந்த தேவையும் இல்லை. சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் ஓதுவதுதான் சுன்னத்தான விஷயங்கள். இதே நம்ம சுன்னத்து நஃபில் தொழுகிறோம், அசருக்கு முன் சுன்னத் நாலு தொழுகிறோம், மகரிபுடைய பின் சுன்னத் ரெண்டு தொழுகிறோம் அப்படின்னு இருந்தா, இஷாவுடைய முன் சுன்னத் நாலு தொழுகிறதா இருந்தா ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹா லம்மு சூரா ஓதுறோம்ல, அதே மாதிரியே அதுக்கு அடுத்த ரெண்டு ரக்காத்துலயும் நாம சூரத்துல் ஃபாத்திஹா லம்மு சூரா ஓதணும். ஓகேவா? இதுதான் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இப்ப நம்ம என்ன போயிடும், நாலாவது மூணாவது ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு ஆஹ் சுக்கு போறோம், சஜ்தா போறோம். மறுபடியும் எந்திரிச்சு நின்று சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா ஓதிட்டு சுக்கு போறோம், சஜிதா போறோம். அத்தஹியாத்தை உட்காந்து அத்தஹியாத்துல அத்தஹியாத்தை ஓதிட்டு சலவாத்து ஓதிட்டு துவா ஓதிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு ஓதி முடிச்சிட்டு சலாம் சொல்ற முறையை மட்டும் பாருங்க. நிறைய பேர் தப்பு தப்பா செய்யறாங்க.
அத்தஹி அத்தஹியாத்துல முடிச்சுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நம்ம கண்கள் எங்க இருக்கணும்னு சொன்னா இந்த கை ஓரம் இருக்குல்ல, அப்படியே இந்த ஓரத்துல அப்படியே போய் இங்க ஷோல்டர்ல நம்ம ரெண்டு ஷோல்டர்லயும் மலக்குமார்கள் இருப்பாங்க. இந்த மலக்குமார்களுக்கும் இந்த சைடு உள்ள எல்லா தொழுகையாளிகள் இருக்காங்களே அவங்களுக்கு சலாம் சொல்றோம் நம்ம. ஓகேவா? நம்ம நீயத்து வச்சுக்கணும். மலக்குமார்களுக்கும் இந்த சைடு உள்ள எல்லாத்துக்கும் நாம நீயத் சலாம் சொல்றோம்னு நீயத்து வைக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதே மாதிரி என்ன பண்றோம், மறுபடியும் பொறுமையா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சொல்றதுதான் பாக்குறோமே தவிர அங்க அங்க யார் இருக்கான்னு பாக்குறது, பின்னாடி யார் தொழுகிறா, இங்க இவர் லேட்டா வந்திருக்காரா இல்லையா, அந்த மாதிரி நாம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. எனவே நம்ம தொழுகையில தொழுகையை மட்டும்தான் நம்ம ஃபுல் கவனம் தொழுகையில மட்டும் தான் இருக்கணும். அல்லாஹ் என் முன்னாடி நிக்கிறான், நான் என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காக தொழுகிறேன் அப்படின்னு நீயத்தோட நாம தொழுகும் பொழுது இந்த தொழுகை அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்விடத்துல கபூலியத்தானதாக, இந்த தொழுகைக்கு பிறகு நாம கேட்கக்கூடிய எந்த துவாவா இருந்தாலும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொழுகையாக இந்த தொழுகை நமக்கு ஆகும். எனவே நீங்க கவனமா இன்ஷா அல்லாஹ் நாம தொழுகணும். இந்த தொழுகையிலையும் சரி, உங்களுக்கு ஒரு சில விஷயம் தான் புரிஞ்சிருக்கும், ஒரு சில விஷயம் புரியாது. அது என்ன உங்களுக்கு என்ன புரியலையோ தாராளமாக நீ கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அது அந்த சந்தேகத்திற்கும் ஒரு வீடியோ போடுறேன் இன்ஷா அல்லாஹ். என்னால முடிஞ்சா நான் போடுறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க, என்னுடைய குடும்பத்துக்காக துவா செய்யுங்க. நானும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்காக துவா செய்யறோம். Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.